Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல்வாழி தாழ்வாது மில் குரவர் தாம்வாழி ஏழ்வாரும் உய்ய அவர்கள் உரைத்தவைகள் தாம்வாழி செய்யமடை தன்னுடனே சேர்ந்து சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல வல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை விதி என்றையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. சூடி கொடுத்த நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை. அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலனை எழுப்பினார்கள். எழுப்பது என்று சொன்னால் எம்பெருமான் நந்தகோபாலன் இட்ட வழக்காய் இருக்க அந்த நாயகனாய் நின்ற நந்தகோபனை எழுப்பி அதற்கு அடுத்து தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமானையும் எழுப்பினார்கள். நந்தகோபாலனுக்கு அவ்வளவு ஏற்றம் தருவது என்ன காரணம் என்று சொன்னால், எம்பெருமானை பெற்று தான் வளர்த்து அதனாலே பெருமையை பெற வைத்தவன் எம்பெருமான் கண்ணன். இப்பொழுது இந்த பாசுரத்திலே உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன். எம்பெருமான் உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வழியன். எம்பெருமான் யானையை, மதம் பொழியக்கூடிய யானையை தள்ள வல்லவன். குவலயாபீடம் என்ற யானையை தன்னுடைய கையினாலே தள்ளி அதனுடைய கொம்பை உசித்தானாம். அப்பொழுது அவன் மார்பிலே இருந்த புஷ்பங்களோ சந்தனங்களோ சிறிதும் கலையவில்லை. அப்பேற்பட்ட தோல் வலிமை உடையவன் எம்பெருமான் கண்ணன். ஆனால் ஆண்டாள் நாச்சியார் அந்த தோல் வலிமையை நந்தகோபாலன் என்று அந்த அவனுடைய தந்தைக்கு சொல்கிறாராம். இவர்களுக்கு யானை எங்கிருந்து வந்தது என்று சொன்னால், வசுதேவருக்கும் நந்தகோபாலனும் இருவருக்குமாக பெற்ற வளர்த்த குணமுடையவர்கள். வசுதேவரிடத்தில் ஏராளமாக யானை இருந்ததாம். அந்த யானை இந்த நந்தகோபாலனுக்கும் உரிமையாகினாலே நந்தகோபாலன் என்று சொன்னார்கள். இப்பொழுது அடுத்து கட்டிலே நப்பின்னை பிராட்டி படுத்துள்ளார். இந்த நப்பின்னை என்பது நம்முடைய திவ்ய பிரபந்தங்களிலே நப்பின்னை என்று பல இடங்களிலே வருகிறது. ஆனால் இதிகாச புராணங்களிலே எங்குமே வருவதில்லை. ருக்மணியை பற்றி மட்டும் நம்முடைய திவ்ய பிரபந்தங்களிலே மூன்று இடங்களிலே வருகிறது. ஆனால் நப்பின்னை பிராட்டியை பற்றி நூறு இடங்களுக்கு மேலாக இந்த நப்பின்னை என்று அழைக்கப்படக்கூடியதை நாம் காண்கின்றோம். அந்த நப்பின்னை யார் என்று சொன்னால் கும்பனுடைய மகள். இங்கு கும்பனுடைய மகளே என்று சொல்லி இருக்கலாமே என்று சொன்னால், எப்பொழுது சீதா பிராட்டியானவள் ஜனகரிடத்திலிருந்து மிதிலையிலிருந்து சென்றாலோ அதன் பிறகு ஒரு நாள் கூட அந்த தசரதனுடைய அந்த நாடு இருக்கிறதே அயோத்தி, அதை விட்டு திரும்பி கூட செல்லவில்லை. ஆகையினாலே இந்த கும்பன் மகளாக இருக்கக்கூடிய நப்பின்னையும் தன்னுடைய புகுந்த இடமாக இருக்கக்கூடிய ஆயர்பாடியை விட்டு செல்லவில்லை. ஆகையினாலே ஒரு பெருமை உடையதாக சொல்லுகிறார், மருமகளே நப்பின்னாய். ராமாயணத்திலே சீதா பிராட்டியானவள் ஆஞ்சநேயரிடத்திலே தன்னுடைய தான் யார் என்று சொல்லுகிற பொழுது தசரதனுடைய மாட்டுப்பெண் என்று, ஜனகனுடைய பெண் என்று பின்னால் தான் சொல்கிறார். எனவே இங்கும் நப்பின்னைக்கு ஏற்றம் கொடுத்த ஆண்டாள் நாச்சியார் அற்புதமான இந்த சொல்லாடல். இது ஏன் இப்படி சொல்லுகிறார் என்று சொன்னால், பிறந்தகத்தை காட்டிலும் புக்ககம்தான் பெருமையுடையது பெண்ணுக்கு என்பதை உணர்த்துவதாக அமைந்துள்ளது. பிறந்தகத்திலே ஏராளமான செல்வம் இருந்தாலும் புக்ககத்து பெருமைதான் அந்த பெண்ணுக்கு சிறப்பை கொடுக்கும் என்பதை ஒரு தமிழ் பாடலிலே சொல்லுகின்றார்கள். தந்தையினுடைய வீட்டிலே ஏகப்பட்ட செல்வம். இராமழை பெய்த வீர வீரத்துள் பனை நுகங்கொண்டு யானை ஏற்பூட்டி பொன் வெள்ளி விதைத்து பொன்னே விளையினும் வேண்டேன் பிறந்தகத்து ஈண்டிய வாழ்வே. ராத்திரியெல்லாம் மழை, பகல்ல வெயில். அதை உழுவதற்கு யானையை கொண்டு பனை மரத்தையே நுகத்தடியாக வைத்து உழுகின்றார்கள். அங்கு விதைக்கக்கூடிய பயிர் பயிர் எது என்று சொன்னால் வெள்ளி, முளைப்பது எது என்றால் தங்கம். வெள்ளி விதைத்து பொன்னே விளையினும் வேண்டேன் பிறந்தகத்து ஈண்டிய வாழ்வே. அப்பா வீட்டில் இருக்கிறத நான் விரும்பவில்லை என்று சொல்லி ஒரு தமிழ் பெண்ணானவள் சொல்லுவதாக ஒரு புலவர் பாடியுள்ளார். சரி, கணவன் வீட்டில் எப்பேற்பட்ட வசதி என்று சொன்னால், செங்கேள் வரகு பசுங்கொதிர் கொய்து கன்று காத்து குன்றில் உலக்கி குப்பைக்கீரை உப்பின்றி வெந்ததை ஒரு நாள் ஒன்று விட்டு ஒரு நாள் உண்டு கிடைக்கினும் இரவற்றாலம் பரிவுடன் வாங்கி ஒரு நாள் ஒன்று விட்டு ஒரு நாள் உண்டு கிடைக்கிலும் நன்றே தோழி நம் வாழ்வு, நம்முடைய கணவன் வாழ்வு என்று சொல்லி அந்த புலவர் சொல்லுகிறார். கணவனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துன்பங்களை காட்டிலும் கணவனோடு சேர்ந்து இருப்பது தான் நமக்கு சிறப்பு. ஆகையினாலே அதை உணர்ந்த இந்த ஆண்டாள் நாச்சியார் நப்பின்னை மருமகளே என்று சொல்லி நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னா என்று அற்புதமாக அழைக்கின்றார். கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், பிராட்டியினுடைய புருஷாகாரமாக இருக்கக்கூடியது அவருடைய கூந்தலிலே கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை என்று கொத்தாக இருக்கக்கூடிய மலரை இவருடைய தலையிலே வைத்தால் மறந்து விடுமாகினாலே கந்தங்கமழும் குழலி கடைதிறவாய் வந்து எங்கும் அடைந்தாது நீ வந்து எழுப்புகிறீர்களே விடிந்து விட்டதா என்று சொல்லி நப்பின்னை கேட்க வந்தெங்கும் கோழி அழைத்தனகான். ஒரு கோழி அல்ல, எல்லா இடங்களிலும் கோழி கூவென்னுமால் என்று சொல்லி எல்லா இடங்களிலும் கோவி கூழுகின்றன என்று சொல்ல, அது மட்டுமல்ல, உம்முடைய திருமாளிகையிலே இருக்கக்கூடிய மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். இந்த மாதவி பந்தல் என்பது சுவாபதேசத்திலே நான்கு விதமான கால்களையுடையது தான் பந்தல். நான்கு விதமான எம்பெருமானுடைய பெருமையை சொல்லக்கூடியது வேதம். அதை விளக்க வந்தது இதிகாச புராணங்கள். அதை நமக்கு எடுத்து வைக்கும் அந்த ஆழ்வார்கள் திவ்ய பிரபந்தம். அதனுடைய பொருளை நமக்கு உரைத்தவர்கள் ஆச்சாரியர்கள். இந்த நான்கு விதமான பந்தல் மேலே இருந்து கொண்டு பல்கால் குயிலினங்கள் கூவினகான். குயில்கள் என்று சொல்லக்கூடியது ஆழ்வார்கள் போன்று ஆச்சாரியர்கள் போன்றவருடைய சுவாபதேசத்திலே இவருடைய வியாக்கியானங்கள், இவருடைய கருத்துக்களை நாம் கேட்க வேண்டும் என்பதால் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் பிறலி உன் மைத்துனன் பெயர்பாட. பந்தார் பிறலி என்று சொன்னால் கையிலே பந்தை உடையவளாம். இரண்டு கண்ணனுக்கும் நீயும் இரவு விளையாண்ட பொழுது நீ கண்ணன் தோற்க உன்னுடைய கையிலே அந்த மலரானது வந்ததாம். பந்தை பந்து போலே மலர் பந்தை கட்டி தான் படுத்து கொண்டிருக்கிற இடத்திலிருந்து தூக்கி விசிறுவாராம். அதை யார் பிடிக்கின்றார்களோ அவர்கள் ஜெயித்தவர்கள், யார் விட்டவர்களோ அவர்கள் தோற்றவர்கள். நப்பின்னை எடுத்து விசிற அதை கண்ணன் பிடிக்காமல் விட்டு விடுவானாம். உடனே ஜெயித்தவர்கள் கையில் தான் அந்த பொருள் இருக்கும். அதை கையிலே வைத்து கொண்டு அப்படியே உறங்கினாள். பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட, யார் நாங்கள் எதற்காக உன்னை அழைக்கின்றோம் என்று சொன்னால் உன்னுடைய மைத்துனனாய் இருக்கக்கூடிய அந்த கண்ணன் இருக்கின்றானே அவனை எழுப்புவதற்காக, அவனுடைய பேர் பாடுவதற்காகத்தான் நாங்கள் வந்துள்ளோம். செந்தாமரை கையால் சீரார் வலையொழிப்ப, நீங்கள் கதவை திறந்து கொண்டு வாருங்கள் என்று சொல்ல, அப்படியெல்லாம் நாங்கள் வர முடியாது, நீ எங்களுக்காக செந்தாமரை கை, உன்னுடைய க அவனுடைய கையானது தாமரை கை, ஆனால் உன்னுடைய கை செந்தாமரை, அடியார்களுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய சிபாரிசு செய்யக்கூடிய கையாகையினாலே நீ செந்தாமரை கையால் சீரார் வலையொழிப்ப, நீ எழுந்து வர வேண்டும். அந்த வல வலையினுடைய ஓசை, அந்த வளையலுடைய ஓசையானது எங்களுக்கு காதிலே பட வேணும் என்று செந்தாமரை கையால் சீரார் வலையொழிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இப்பொழுதான் இருந்த இடத்துல ரிமோட் மூலியமாக திறக்கிற மாதிரி அந்த காலத்திலே ஒரு கயிறை இழுத்தால் கதவு திறக்கக்கூடிய அளவுக்கு வைத்திருந்தார்களாம். அந்த மாதிரி நீ இருந்த இடத்துலையே செய்யக்கூடாது, வந்து ஏதோ உன்னுடைய தோழியர்கள்லாம் வந்திருக்கின்றோம் என்று உணர்ந்து நப்பின்னையானவள் எங்களுக்காக வந்து திறந்தாள் என்று நாங்கள் அனுபவித்து ஆனந்தப்படுவதற்காக நீ இருந்த இடத்திலிருந்து வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று சொல்லி அற்புதமான இந்த பாசுரத்திலே பிராட்டியினுடைய புருஷாகாரம் அல்லது பெருமாளை அடைய முடியாது என்பதை உணர்ந்து இந்த பாசுரத்திலே பிராட்டியாய் இருக்கக்கூடிய நப்பின்னை பிராட்டியை உணர்த்துவதாக அமைந்துள்ளது இந்த பாசுரம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வழியன். எம்பெருமான் யானையை போன்றவன், அவனுடைய தந்தையோ மத யானைகளையும் அடக்க வல்லவன். ஆண்டாள் நாச்சியார் வாரணமாயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றது என்று அருளி செய்தார். அவனோடு கூட இருக்கக்கூடிய அந்த நண்பர்கள் இருக்கின்றார்களே, அவர்களோடு இவன் நடந்து வருவது ஆரணம் ஆயிரம் யானைகளோடு நடந்து வருவது போல இருக்குமாம். அவர்களுக்கு யானை எங்கே இருந்து வந்ததென்றால் ஒவ்வொரு பசுக்களுமே கனைத்து இளம் கற்றருமை என்று இருக்கிறது போல அல்லாமல் ஏற்றகலங்கள் எதிர்பொங்கி மீதொலிக்க மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள், பெரும் பசுக்கள். அது எப்படி இருந்ததென்றால் யானை போன்று இருக்கக்கூடிய பசுக்களை உடையவன் என்றும், அது மட்டுமல்ல எம்பெருமானே யானை போன்றவன். தொடர் சங்கிலி சலார் பிலார் என்ன தூங்கு பொன் மணியொலிப்ப பழுமும்மத புனல் சோர வாரணம் பைய நின்று ஊர்வது போல் என்று சொல்லி அற்புதமாக அருளி செய்தாராகினாலே எம்பெருமான் கண்ணன் தென்னானாய் வடவானாய் குடபாலானாய் குணபால மதையானாய் என்று சொல்லி எம்பெருமானே யானை போன்றவன். யானை என்றுடைய குணமானது அற்புதமான செயல்களை உடையது. என்ன என்று சொன்னால் கண்ணனை போன்றே எம்பெருமான் நாராயணன் என்று சொல்லக்கூடிய பெருமாளை போன்றே ஓர் யானைக்கும் எம்பெருமான் இறைவனுக்கும் பலவித ஒற்றுமைகள் சொல்லப்படுகிறது. யானையானது ஒரு முறை பார்த்தால் திருப்தி அடையாது, பல முறை பார்த்தால்தான் அந்த ஆசை அடங்கும். அதுபோலே எப்பொழுதும் அப்பொழுதைக்கு அப்பொழுது என் ஆறாமுதே என்று சொல்லி எப்பொழுது நாள் திங்கள் ஆண்டு ஊழி தோறும் என்று சொல்லி ஆழ்வார்கள் அனுபவித்தார்கள். அப்பொழுதைக்கு அப்பொழுது என் ஆறாமுதே என்று யானை தன்னை ஏற தன்னுடைய காலை கொடுக்கும், அதிலே பிடித்து கொண்டு யானைப்பாகன் ஏறுவான், நம்மளையும் ஏற்றுவான். அதே போன்று எம்பெருமானும் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்து அடியீர் வாழ்வின் என்று அருள் கொடுக்கும் என்று சொல்லி தன்னுடைய திருவடியை காட்டி மாம் ஏகம் சரணம் பிரஜ அகம் துவா சர்வ பாபேப்பியோ மோட்சசுவாமி மாட்சக. எம்பெருமானை பற்றக்கூடியவர்கள் பிடித்தார் பிடித்தார் வீற்றிருந்து பெரியவானுள் நிலாவுரை என்று சொல்லி அவனுடைய திருவடியை பற்றியே அடைய வேண்டும். யானை தன்னை கட்ட தானே கயிறெடுத்து கொடுக்கும். அதே மாதிரி எம்பெருமான் தன்னை அடைய வேண்டுமென்றால் எட்டினோடு இரண்டு முன்னும் பக்தியாகிற கயிற்றாலே கட்டலாம் என்று சொல்லி எம்பெருமான் காட்டி கொடுக்கிறான். ஆகினாலே பக்தியினாலே கட்ட முடியும் எம்பெருமானை. அதே போன்று யானை குளித்தவுடன் தன்னுடைய கையாலே தனக்கு குப்பைகளை அள்ளி மேலே போட்டுக்கொள்ளும், மண்ணை அள்ளி போடும். எம்பெருமானும் பொய் நின்ற ஞானம் பொல்லா ஒழுக்கம் அழுக்குடம்பாக இருக்கக்கூடிய நம்போல்வாரிடத்திலே எம் பரமபதத்தை விட்டு இங்கே வந்து ஓடி வந்து என் மனக்கடலில் வாழ வல்லவனாகினாலே இங்கு அழுக்குடம்புகளிலே வந்து ஒட்டி கொண்டிருப்பானாம். ஏற்கனவே உள்ளே இருந்தாலும் கூட ஓடி வந்து ஆசையோடு இருக்கக்கூடியதாக அனுபவிக்கின்றான். யானை எப்பொழுதுமே யானையை பிடிப்பதற்கு பெண் யானையை வைத்து தான் பிடிப்பார்களாம். அதே மாதிரி எம்பெருமானை பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் பிராட்டி அகலகில்லேன் இறையும் என்று அலமேல் மங்கை உடையவனாகினாலே அந்த மங்கையை கொண்டே எம்பெருமானை அடைய வேண்டும் என்பதை பிராட்டியை கொண்டே எம்பெருமானை அடைய முடியும். பாகனுடைய அனுமதி பெற்ற ஒருவரையே தான் ஏற்றுக்கொள்ளும். அதே போன்று வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து என்று சொல்லி ஆச்சாரியர்களுடைய திருவடி பலத்தாலே ஆழ்வாருடைய வேத வாக்கை கொண்டுதான் நாம் எம்பெருமானை அடைய முடியும். யானை பாஷையானது யானை பாகனுக்கு தெரியும்.
யானை பாகனுடைய பாஷை யானைக்கு தெரியும். அது நம்முடைய எம்பெருமான் இருக்கின்றானே திருக்கச்சி நம்பி போல்வாருக்குத்தான் அந்த பாஷை புரிந்து அவரிடத்திலே பேசினார்கள். அது மட்டுமல்ல, யானை நிற்றல் இருத்தல் கிடத்தல் அத்தனையும் பாகனிட்ட வழக்காக இருக்கும். எம்பெருமானும் திருமழிசை ஆழ்வார் தன்னுடைய கணிகணன் என்று சொல்லக்கூடிய அவனை காட் நாட்டுக்கிலிருந்து வேறு இடத்துக்கு திருப்பி போக சொன்ன உடனே கணிகண்ணன் போகின்றான். காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணிவுடைய சென்னாப்புலவனும் போகின்றான், நீ நின் பைனாகப்பாயை சுருட்டிக்கொள் என்று சொன்ன உடனே தான் சுருட்டி கொண்டு எம்பெருமான் யதோத்காரியாக சொன்ன வண்ணம் செய்த பெருமாளாகச் சென்றான். அங்கு சென்ற பிற்பாடு மீண்டும் வரவேணும் என்று சொன்ன பொழுது கணிகண்ணன் போக்கொழிந்தான், நீ நின் பைனாக பாயை விரித்துக்கொள் என்று சொன்ன உடனே வந்து விரித்து கொண்டு படுத்து கொண்டான். ஆகினாலே இடவலமாக மாற்றிக்கொண்டு இது சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்ற திருவிதேசத்தை காஞ்சிபுரத்திலேயே நாம் பார்க்கலாம். அது மட்டுமல்ல, யானைக்கு அரிசியை கொடுத்தோம் என்று சொன்னால் அது அள்ளி சாப்பிட்டு விட்டு நிறைய அரிசி சிந்தும். அந்த சிந்தக்கூடிய அந்த அரிசியானது பல கோடி எறும்புகளுக்கு உணவாகும். எம்பெருமானும் சமயம் பல திவ்ய தேசங்களிலே பார்த்தோம் என்று சொன்னால் ஏராளமான தளிகை அம்சம் செய்யப்படும். திருவேங்கடம் என்ன, திருவரங்கம் என்ன, அங்கு பண்ணக்கூடிய அந்த தளிகை அம்சையானது பல ஆயிரம் பேர்களுக்கு விநியோகமாக செய்யப்படுகிறது. யானை போன்றே எம்பெருமானுடைய சன்னதிகளிலும் அவ்வளவு பேர்த்துக்கும் கிடைக்கிறது. எம்பெருமானுக்கு நீண்ட கை இருப்பது போல யானைக்கும் மற்ற மற்ற மிருகங்களை காட்டிலும் நீண்ட கை இருக்கும். எம்பெருமானுக்கும் அலம்புரிந்த நடுந்திடக்கோள் என்று சொல்லி நெடுந்தோள் நெடுந்தோளை உடையவர். அடியார்களை வாரி அணைப்பதற்காக நீண்ட கையை உடையவனாகினாலே நீண்ட கையை உடையவன். அது மட்டுமல்ல, எம்பெருமா யானைக்கு ஒரு கைதான் உள்ளது. கொடுக்கக்கூடிய கைதான் எப்படி எம்பெருமானுக்கு உள்ளதோ அதே மாதிரி ஒரு கை உள்ளது. எம்பெருமான் மாபலியினிடத்தில் கொள்வன் நான் மாவலி மூவடி தா என்று பெற்றானே, அது வாங்கின கையில்லை என்றால் வாங்கி தனக்காக வைத்து கொள்ளவில்லை, கொடுக்கும் கை மட்டும்தான் எம்பெருமானுக்கு உள்ளது. அதே மாதிரி எம்பெருமானுடைய இறந்த பிற்பாடு அந்த யானையானது ஆயிரம் பொன் இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன். அதே போன்று ராமாயணம் மகாபாரதம் அந்த கிரந்தத்தை அச்சடித்து விற்பவர்களுக்கும் அதை உபன்யாசம் பண்ணக்கூடியவர்களுக்கும் அப்பேற்பட்டவர்களுக்கும் அது வந்து ஒரு பெரிய உதவியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை வைத்து கொண்டு ஆயிரக்கணக்கிலே சம்பாதிக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பாகனுக்கு ஜீவனும் அந்த யானையை கொண்டு தான். அதே மாதிரி எம்பெருமான் அர்ச்சகராக இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள், பரிஜகாரர்கள், காலட்சேப அதிகாரிகளுக்கெல்லாம் வருமானத்துக்கு வழி செய்து கொடுக்கக்கூடியவன் ஆகினாலே யானை போன்று இருக்கக்கூடிய எம்பெருமானை நாம் அடையந்து எம்பெருமானிடத்திலே ஆச்சாரியனை கொண்டுதான் அடைய வேண்டும் என்று சொல்லி அற்புதமாக இந்த பாசுரத்திலே அருளி செய்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த பாசுரமானது எம்பெருமானார் உகந்து நித்திய அனுசந்தானத்திலே கொள்ளக்கூடியது. எம்பெருமானார் திருவரங்கத்திலே எழுந்திருந்த பொழுது மாதுகரம் என்று சொல்லி பிச்சைக்கு தினசரி செல்லுவாராம். ஏழு கிரகங்களிலே சென்று அதை பெற்றுக்கொண்டு வந்து அதைத்தான் உணவாக உட்கொண்டார் சன்னியாசியாக இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட நாளிலே ஒரு நாள் பெரிய நம்பிகளுடைய திருமாளி வழியாக இந்த பாசுரத்தை அனுசந்தானம் செய்து கொண்டு சென்றார். பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வலையொலிப்ப வந்து திறவாய் என்று சொல்ல, அந்த பெரிய நம்பிகளுடைய குமாரத்தி அத்துளாய் அங்கு பந்து விளையாடி கொண்டிருந்தவள் ஜீயருடைய ஓசை கேட்ட உடனே அங்கிருந்து வெளியே கதவை திறந்து வந்தென்றாள். கையிலே வளையல், ஒரு கையிலே பந்து. கதவை திறந்த உடனே அதை கண்டவுடனே, ஆஹா, நப்பின்னை பிராட்டி நமக்காக வந்தல்லோ கதவை திறந்திருக்கிறார் என்று சொல்லி மூர்ச்சித்து விழுந்தாராம். உடனே அந்த குழந்தையானது பெரிய நம்பிகளிடத்திலே சென்று, இந்த பாசுரம் பாடி வரக்கூடிய திருப்பாவை ஜீயர் மயங்கி கிடக்கிறார் வாரும் என்று சொல்லி அவர் விழுந்து வந்து, ஜியா உந்து மதகளிட்டன் அனுசந்தானமோ என்று சொல்லி அவரை தேற்றி எழுப்பினார் என்று சொன்னால், ஆழ்வாருடைய பாசுரங்களிலே எப்படி ஊன்றி இருந்தார்கள். ஆண்டாளுடைய பாசுரமானது எம்பெருமானாரை எந்த அளவுக்கு தன்னுடைய நெஞ்சை தொட்டு உள்ளது. ஒரு சந்தர்ப்பத்திலே சிந்துபூ மகிழும் திருவேங்கடத்து அந்தமிழ் புகழ் காரலில் அண்ணலே என்ற அந்த பாசுரத்தினுடைய வியாக்கியானத்தை சொல்லி வருகிற பொழுது அதை நிறுத்தி, இங்கு இருக்கக்கூடிய சிஷ்யர்களிலே எழுநூறு சன்னியாசிகள் இருக்கின்றீர்கள், இவ்வளவு அடியார்களெல்லாம் பாகவதர்களெல்லாம் இருக்கின்றீர்கள், யாராவது திருவரங்கத்துக்கு சென்று திருவரங்கத்திலிருந்து சென்று அங்கு திருமலையிலே கைங்கரியம் செய்ய வேணும், புஷ்ப கைங்கரியம் செய்ய வேணும் என்று சொல்ல, அதை கேட்டு ஒருவரும் பதில் சொல்லவில்லையாம். ஒரே ஒருவர் எழுந்தார். நான் சென்று அங்கு அடியனுடைய தேவரீருடைய கிருபையினாலே என்னுடைய கைங்கரியத்தை செய்கிறேன் என்று அனந்தாழ்வான் எழுந்தாராம். அதை கண்டவுடனே நீதான் ஆண் பிள்ளை என்று சொன்னார் என்று சொன்னால், மற்றவர்கள் போது காலட்சேபம் சொல்லுவது அதை முடிப்பது மட்டுமல்லாமல் அந்த பாசுரத்திலே ஊன்றி அதனுடைய பொருளை சென்று உடனே அதை கைங்கரியமாக மாற்றக்கூடிய வல்லமை சுவாமி எம்பெருமானாருக்கு இருந்தது. அது மட்டுமல்ல, எம்பெருமானார் தன்னுடைய கையிலே திரிதண்டம், தலையிலே சிகை, இந்த சிகை அழகானது பத்மமெனத் திகழும் பைங்கழலுந்தன் மன்னவமே விரலும் என்ற பாசுரத்திலே எம்பார் அருளி செய்தபடி கனகனச் சிகை அழகும் என்று சொன்னார். இந்த பாசுரத்திலே கந்தங்கமழும் குழலி கடதிரவா என்று சுவாமி எம்பெருமானாரையே ஆண்டாள் அழைப்பது போன்று அமைந்திருக்கக்கூடியது. அப்பேற்பட்ட பெருமைகளை உடைய இந்த திருப்பாவையானது எம்பெருமானாருடைய நினைவாக நாம் நித்திய அனுசந்தானத்திலே கொள்ளலாம் என்று கூறி, தொடர்ந்து திருப்பாவையை கேட்பது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் கூறி மற்றவர்களுக்கும் அனுப்பி அந்த ஆனந்தத்தை அனைவரும் அனுபவிக்கும்படி செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.